வணக்கம் தலைமையிலே. நடந்து முடிந்த துபாயில் சர்வதேச விமான போர் விமான கண்காட்சியில் எதிர்பாராத விதமாக நமது தேஜஸ் போர் விமானம் விபத்தை சந்தித்து முழுவதுமாக நாசமானது. அது எல்லாவற்றும் மேலாக அதை ஓட்டிய நமது விமானி வீர மரணம் அடைந்தார். கடைசி வரை போராடி வீர மரணம் அடைந்தார். அதையொட்டி பரவலாக செய்திகள் அது என்னன்னா, தேஜஸ் போர் விமானத்துக்கு கிடைத்து இருந்த வெளிநாட்டு ஆர்டர்கள், வெளிநாட்டிலிருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவை எல்லாம் ரத்து ஆகிவிட்டது என்று இப்ப செய்திகள் போயிட்டு இருக்கு. குறிப்பாக அர்மேனியா வந்து நம்மிடம் அநேக ஆயுதங்களை வாங்கும் முதல் நாடு. 20 தேஜஸ் போர் விமானம் வாங்கும் நிலையில் இருந்ததில் அதோட தொகை வந்து 1.2 பில்லியன் அமெரிக்கன் டாலராக வரும். அந்த ஆர்டரை ரத்து செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி செய்திகள் போயிட்டு இருக்கு. இப்படி இந்த செய்திகள் உண்மையாக இருக்குமானா இதில் முழுக்க முழுக்க குற்றம் சுமத்தப்பட வேண்டிய நபர்கள் நமது இந்திய அரசு அதிகாரிகள் தான். ஒரு தேசத்தை எதில் எல்லாமே பிரதமரே பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் பிரிவு பிரிவாக அதிகாரிகள் இருக்காங்க. இந்த இதில் சொல்ல வேணும்னா, செய்தி மக்கள் தொடர்புத்துறை மற்றும் விளம்பரத்துறை, பத்திரிகை துறை போன்ற மத்திய அரசு அதிகாரிகள், நிர்வாகங்கள் தான் நிச்சயமாக குறை சொல்ல வேணும். ஏன்னா இது சகஜமான ஒரு நிகழ்வு. இப்படி சர்வதேச கண்காட்சிகளில் தங்களை நிரூபிக்கும் முயற்சிகளில் போர் விமானங்கள் அடிபடுவது மற்றும் விமானிகள் மரணம் அடைந்ததுமே அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா இது தவிர்க்க இயலாத ஒரு நிகழ்வு. இது சரியாக மக்களிடம் உலகத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டியது நமது தேசத்தின் செய்தி மக்கள் தொடர்பு துறை. அவங்க தான் இதை செஞ்சிருக்கணும். நிச்சயமாக மெத்தன போக்கோடு செயல்பட்டார்கள் தான் சொல்ல முடியும். உங்களை யாரா ஒருவர் இந்த தேஜஸ் போரிமானி மிகப்பெரிய சாகசங்களை அந்த விமானத்தை செய்து காமிச்சார். அதை எப்படி பதிவு பண்ணியிருக்கணும்னா, வீடியோவாக புகைப்படமாக அவர் நடந்து செல்வதிலிருந்து, அவர் இயக்க ஆரம்பத்திலிருந்து அவர் செய்த அனைத்து சாகசங்களையும் அந்த இறுதி நொடி உட்பட பதிவாக செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்திய அரசு சார்பாக அப்படி ஒரு எந்த வித பதிவும் இப்போ வரைக்கும் நான் பார்க்கல. எல்லாமே பிறர் எடுத்த வீடியோக்கள், புகைப்படங்கள் தான். எதையோ வீடியோ எடுக்கிறாங்க, புகைப்படம் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு சாகச நிகழ்ச்சியை இவர்கள் எடுக்காமல் விடுவது மிகப்பெரிய வெட்கக்கேடான ஒரு நிகழ்வு தான். இந்த தேஜஸ் போர் விமானம் என்பது இன்னைக்கு உலகத்தின் மிக சிறந்த தேர்வாக இருக்கும் இலகு ரக விமான பிரிவில் இந்த தேஜஸ் போர் விமானத்தை LMCA அப்படிம்பாங்க, லைட் மல்டிரோல் காம்பட் ஏர்கிராஃப்ட் அப்படிம்பாங்க. இலகு ரக பல்வேறு உபயோகங்கள் செய்யக்கூடிய சண்டையிடும் போர் விமானம் தான் இதுக்கு அர்த்தம். இன்னைக்கு வந்து இதுக்கு போட்டியா சவுத் கொரியால FA-50ன்னு சொல்லி இதே போல ஒரு லைட் காம்பட் ஏர்கிராஃப்டை செஞ்சிருக்காங்க. 200க்கு மேலே செஞ்சுட்டாங்க. 3 வெளிநாடுகளுக்கு அவங்க விற்பனை செஞ்சிருக்காங்க. அது நல்ல போட்டியா இருந்தது. அதை மீறி வர வேண்டியது இந்த தேஜஸ் போர் விமானங்கள் தான். இந்த விபத்துமே பார்க்க போனால் அவ்வளோ ஒன்றும் நம்ம ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டை தான் தேஜஸ் பராமரித்து வருகிறது. நீங்கள் உலக புகழ்பெற்ற போர் விமானங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட மொத்த விபத்தை பார்க்கும்போது F-16 அப்படிம்பாங்க, அமெரிக்காவுடையது. அது இதுவரைக்கும் 650 விபத்துகளை சந்தித்து உள்ளது. MiG-21 போர் விமானங்கள் 1200க்கு மேலே விபத்துகளை சந்தித்துள்ளது. சைனாவுடைய J-15 300க்கு மேற்பட்ட விபத்துகளை சந்தித்துள்ளது. பிரிட்டிஷோட ஜாகுவார், அந்த ஜாகுவார் வந்து 24 விபத்துகளை சந்தித்துள்ளது. ஈரோ ஃபைட்டர் டைஃபூன் அப்படிம்பாங்க, இந்த யூரோப்பியன் நாடுகள் சேர்ந்து செய்வது மிக விலை உயர்ந்தது, அதுவுமே 24 விபத்துகளை சந்தித்துள்ளது. F-35 இப்போ ரொம்ப முழுக்க முழுக்க நவீனம் சொல்லி மிக விலை உயர்ந்தது, அமெரிக்காவில் பேசிட்டு இருக்காங்க. F-35 12 விபத்தை சந்தித்துள்ளது. F-22 Raptor அப்படிம்பாங்க, அதுவும் மிக விலை உயர்ந்தது அமெரிக்காவுடையது, அது 7 விபத்தை சந்தித்துள்ளது. ரஃபால் 4 முறை விபத்து சந்தித்துள்ளது. ஆனால் தேஜஸ் போர் விமானம் இன்று வரை 2 விபத்துகளை தான் சந்தித்துள்ளது. இந்த செய்திகளை மிக சரியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உலகம் முழுவதுமே இந்த செய்தி மக்கள் தொடர்பு துறை தான். இது மத்திய அரசு இந்திய நிறுவனம், இதையொட்டிய நிறுவனங்கள் தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னே நிச்சயமாக எனக்கு புரியல. 2 வித கோபம் இதில் எனக்கு வரும். இந்த செய்தி மக்கள் தொடர்புத்துறை ஒரு நல்ல வீடியோ, இந்த தேஜஸ் சாதனையை வீடியோவாக எடுத்து வெளியிடாதது, அதை பற்றிய உண்மையை பதிவு செய்யாதது, இது எனக்கு ஒரு மிகப்பெரிய கோபம். இரண்டாவது, நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் பொய் செய்தி தொடர்ச்சியாக பரப்புபவர்கள் மீது நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் எந்த வித நடவடிக்கை எந்த விஷயத்திலுமே எடுக்காம, குறிப்பாக மத்திய அரசையும் இந்திய தேசத்தையும் குறை சொல்லும் போது அதை வேடிக்கை பார்ப்பது அதை விட மிக மிக வெட்கக்கேடானது.
களை எடுப்பு என்பது பயிருக்கு ரொம்ப அவசியம். பயிர்கள் செழித்து வளர வேண்டும் என்றால் அதனிடையே தென்படும் களைகளை நிச்சயமாக தயவு தாட்சிணியம் இல்லாமல் எடுக்கணும். இரண்டு பதிவுகள் நான் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். நமது தேஜஸ் போர் விமானி கடைசி தருணம் வரை போராடி வீரமரணம் அடைந்தார். அவர் வந்து வெளியேறக்கூடிய சீட், எஜெக்ஷன் சீட்டை அவர் இழுக்கவே இல்லை. ஆனால் அதுக்கு மாறாக ஒரு பொய்யான புகைப்படத்தை வைத்து அந்த விமானி கடைசியில் அவர் வெளியேறக்கூடிய சீட்டை இழுத்து விட்டார், ஆனாலும் வெளியேற முடியவில்லைன்னு சொல்லி பொய்யான செய்தியை பரப்புறாங்க. இது அவருடைய வீரத்திற்கான இழுக்கு. நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும். அது எல்லாத்தை விட இந்திய விமானப்படை தளபதி பேசுவது போல அது ஒரு செயற்கை நுண்ணறிவு வீடியோ. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் முன்னமிருந்தே சொல்லிட்டு இருக்கோம், இந்த தேஜஸ் போர் விமானம் ஒன்றுத்துக்குமே ஆகாது, இது ஒரு சமோசா அப்படின்னு சமோசாவோட ஒப்பிட்டு இந்த தேஜஸ் போர் விமானத்தை பேசுவது போல இதுக்கு அவங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவுமே தொடர்ச்சியாக பரவி கொண்டிருக்கு. இதெல்லாம் வந்து நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் எதையுமே செய்யாம நடவடிக்கை எடுப்பதில்லை, புகழையும் பரப்புவதில்லை. சும்மாவே வெறுமனே இவர்கள் வந்து இந்த இருக்கையில் அமர்வது, வேலையை முடித்து சம்பளம் வாங்குவது எரிச்சல் ஊட்டும் காரியமாக அமையுது. இப்போ வெளிநாட்டில் ஒருத்தங்க இருக்காங்க, மிகப்பெரிய தலைவர்களாக இருக்காங்க, மிகப்பெரிய அதிகாரிகளாக இருக்காங்கனால அவங்களுக்கு மிக அறிவு இருக்கும், நுண்ணறிவு இருக்கும், பகுத்தறிவு இருக்கும்னு நிச்சயமாக நாம் எண்ண வேண்டியதே கிடையாது. அவர்கள் பதவிக்கு திணிப்பாக கூட வரலாம். குடும்பம் குடும்பமா அப்பா, தாத்தா, பேரன், கொள்ளு பேரன் பதவிக்கு வந்துட்டு இருக்கலாம். அவங்களுக்கு அறிவுக்கு சம்பந்தமே இருக்காது. அவர்கள் தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி பதவிக்கு வரலாம். அப்போ அவர்களுமே இந்த பொய்யான செய்திகளை நம்புவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அப்ப நிச்சயமாக கடும் நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுக்கல. இதுல ஒரே ஒரு தனியார் நிறுவனம் இந்த தேஜஸ் போர் விமானம் ஓட்டுவதை, அவர் சாகசம் பண்ணுவதை முழுவதுமாக வீடியோ பதிவு செய்து, அவர் மோதுவதையுமே பதிவு செய்து வெளியே கொடுத்துருக்காங்க. அவர்கள் ஏன் அதை கொடுத்தாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த விமானியின் குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக, அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக, கடைசி வரைக்கும் அவர் போராடி பார்த்தாரு, அவர் சாகசங்கள்லாம் செய்தாரு, அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவர் குடும்பத்துக்கு, அவருடைய மனைவிக்கு, அவருடைய மகளுக்கு, அவருடைய பெற்றோருக்கு, உங்களுடைய மகன், கணவன் அல்லது அப்பா மிகப்பெரிய சாகசம் செய்தார் என்று சொல்வதற்காக இந்த வீடியோவை வெளியே தருகிறோம்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. முடிந்தவரை அந்த வீடியோவை இணைக்க பார்க்குறேன். அது என்னுடைய வீடியோவில் இந்த மொத்த புகழும் அவர்களுக்கு சார வேண்டியது.
இதை போன்ற வீடியோக்கள் போதும். இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் அப்படிம்பாங்க. தொடக்க புலனாய்வுக்கு இந்த வீடியோவை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துரும். மக்களுக்குமே எளிதாக புரிய வைக்கலாம். இந்த வீடியோ வச்சு ஏன் இந்த மாதிரி காரியத்தை இந்திய அரசு செய்யலைன்னு புரியவே இல்லை. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். அவர் அதிக வேகமாக ஓட்டுவது தெரியும். பேரல் ரோல் பண்ணி காட்டுவார். பேரல் ரோல்னா நம்ம முதல்ல வந்து ஒரு 210 லிட்டர் பெரிய பேரலில் சீமெண்ணெய் போன்ற பொருள் வரும். அதை நம்ம உருட்டிட்டு போவாங்க. அதை போல பேரல் ரோல் செய்கிறத நம்ம பார்க்கலாம். கோப்ரா மெனுவர் செய்து காட்டுவார். அதாவது செங்குத்தாக மேலே தூக்கி கொஞ்ச தூரம் ஓட்டுறதை நம்மால் பார்க்க முடியும். நோஸ் லேண்டிங், அதாவது செங்குத்தாக மேலே போவது போல செங்குத்தாக கீழே வருதுமே அவர் செய்து காட்டுவார். அதையும் பார்க்க முடியும். அதற்கப்புறம் லோ ஆல்டிடியூட், மிக குறைவான உயரத்துக்கு அதை அந்த போர் விமானத்தை கொண்டு வருவதை நாம் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த போர் விமானத்தை அவர் தலை கீழாக நிறுத்தி காட்டுவார். ஒரு நொடி தலை கீழாக அந்த போர் விமானத்தை பறக்க வைத்து உயரம் குறைவான இடத்துல, அதற்கப்புறம் அந்த போர் விமானத்தை நேராகவும் மாற்றுவார். நேராக மாற்றிய பிறகு அந்த போர் விமானம் மேலே போக வேண்டிய போர் விமானம் மேலே போகாமல் கீழே விழுந்து மிகப்பெரிய விபத்தை சந்திக்கும். இந்த வீடியோலேயே எல்லாமே நல்லா தெளிவாக புரிவது போல் இந்த வீடியோவில் இருக்கும். இந்த மேலே செல்ல வேண்டிய போர் விமானம் மேலே செல்லாமல் கீழே விழுவதற்கு இரண்டு காரணத்தை சொல்ல முடியும். ஒன்று, என்ஜின் ஃபெயிலியர், அதாவது என்ஜின் அதற்கு தேவையான உந்து சக்தியை தராமல் இருப்பது. அவர் மேலே தூக்கும்போது உந்து சக்தி அதிகமாக கொடுப்பாரு, அதற்கு நேர்மாறாக என்ஜின் வேலை செய்யாமல் கீழே விழுந்திருக்கலாம். அதை எல்லாத்த விட மிக முக்கியமானது இப்படி தான் முடியுங்கிறது வந்து அதிக உயர குறைவாக கொண்டு வந்து அதற்கு பின்பு தலைகீழாக மாற்றி மீண்டும் நேராக மாற்றி மேலே தூக்கும்போது, அந்த தலைகீழாக மாற்றும் போது சுய நினைவை இழப்பதற்கும் தடுமாறுவதற்கும் மிக அதிகமாக வாய்ப்புள்ளது. அந்த தடுமாற்றத்தினால் மேலே தூக்க இயலாமல் அந்த போர் விமானம் கீழே வந்திருக்கும். அந்த ஒரு கன தடுமாற்றம், அதுக்கப்புறம் அவர் அதை இயக்கி இருக்கணும் மேலே கொண்டு போறதுக்கு, அது முடியாம அந்த ஒரு கணத்துல அந்த போர் விமானம் கீழே விழுந்திருக்கும். ஏன்னா உயரம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். இதனால தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கும் தெல்ல தெளிவாக புரியும். கடைசி வரைக்கும் அந்த விமானி போராடியது தெரியும். கடைசி வரைக்கும் அவர் அவருடைய வெளியேற வேண்டிய பொத்தானை இழுக்காமல் போர் விமானத்துக்குள்ளேயே இருந்து அந்த போர் விமானத்தை காப்பாற்றும் முயற்சியில் இருந்ததுமே புரியும். போர் விமானத்தை தலைகீழாக மாற்றி காட்டுவது ஒரு சிரமமான ஒரு நுட்பமான ஒரு வீர சாகசம் சொல்லலாம். அப்படி தலைகீழாக போர் விமானத்தை நிறுத்தி காட்டும் போது அதிகமான புவி ஈர்ப்பு விசைக்கு ஆளாக நேரிடும் அந்த போர் விமானி. நேராக நிற்கும் போது போர் விமானி நேராக உட்காந்துருப்பாரு. அவர் தலைகீழாக திரும்பும்போது அவரும் தலைகீழாக வருவார். அவர் தலை கீழாக இருக்கும். புவி ஈர்ப்பு விசை அதிகமாக்க அவரை ஆட்சி செய்யும். இப்போ நீங்களே நம்ம இருக்கோம், நம்ம தரைகளை நம்ம நடந்துட்டு இருக்கும்போது நம்மை புவி ஈர்ப்பு விசை ஆட்கொள்ளும். அதற்கு வந்து அதை 1G என்று அதை அளவீடு செய்வாங்க. அப்போ நம்ம அது மிக பெருசாக உணர்வதில்லை. அதே நாம் வந்து சிரசாசனம் செய்யும்போது, தலைகீழாக நிற்கும் போது, தலைகீழாக காலை மேலே தூக்கி சிரசாசனம் செய்யும் போது தொடர்ச்சியாக பயிற்சி எடுத்த பிறகு நம்ம செய்யும் போது நமக்கு சுய நினைவு இழக்கும் நிலை ஏற்படாது. ஆனால் இந்த போர் விமானத்தை அவர் தலைகீழாக மாற்றும் போது சுய நினைவை இழக்கும் நிலைக்கு அவர் நேர் போகலாம். ஏன்னா போர் விமானத்தின் வேகம் அதுதான் மிக முக்கிய காரணம். போர் விமானத்தின் எடை, மேலும் அவருடைய எடை. இதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரோலர் கோஸ்டரில் பயணம் செய்யும் போது தரைக்கு மேலாக கொஞ்சம் தூரத்தில் இருப்போம். ஜெயண்ட் வீலில் பயணம் செய்யும் போது தரைக்கு மேலே இருக்கும்போது இதை நாம் உணர்வோம். இந்த போர் விமானம் என்பது மிக அதிக வேகத்தில் செய்து சென்று மின்னல் வேகத்தில் திரும்பக்கூடியது. மின்னல் வேகத்தில் திரும்பும்போது அந்த அதிக வேகத்தினால மிக அதிக புவியீர்ப்பு விசைக்கு நாம் ஆளாக நேரிடும். அதுவுமே மிக அதிக வேகத்தில் சென்று ஒரு நொடி அதை தலைகீழாக மாற்றி மறுநொடி அதை மாற்றும் போது உடம்பில் உள்ள அத்தனை இரத்தங்களும் தலைக்கு செல்லும், மிகப்பெரிய அழுத்தம் ஏற்படும். இதற்கு வந்து அவர் அதிகமான பயிற்சி எடுத்திருப்பார், இதற்கான சிறப்பான உடை அணிந்திருப்பார். அப்படி இருந்துமே நிச்சயமாக இந்த ரத்தம் தலைகீழாக தலைக்கு செல்லும் போதும் தலைகீழாக புவியீர்ப்பு விசைக்கு ஆளாகும் போதுமே இந்த சுய நினைவை இழக்க நேரிடும். இது அளவில் எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம சராசரியாக இருக்கும்போது 1G அப்படிம்பாங்க நாம் இந்த புவியீர்ப்பு விசையை நம்மிடம் நம்ம இழுப்பதை. அதே போர் விமானத்தை இப்படி தலைகீழாக மாற்றி காட்டும் போது 9G அப்படிம்பாங்க. 9 மடங்கு மிக அதிகமாக அந்த புவியீர்ப்பு விசையின் ஆட்சி இருக்கும். நிச்சயமாக அந்த புவியீர்ப்பு விசையின் ஆட்சி நம்ம அதை வேகமாக பயணம் செய்தது தலைகீழாக நிற்கும் போது ரத்தம் மிக அதிக வேகமாக தலைக்கு செல்வதால் சுய நினைவை இழக்கலாம் அல்லது நிச்சயமாக தடுமாறலாம். அப்படி ஒரு சூழல்ல தான் அதுக்கப்புறம் மேலே செல்ல வேண்டிய போர் விமானம் மேலே செல்லாமல் கீழே விழுது. நிச்சயமாக வந்து இதில் அதிகமாக என்ஜினுடைய குறையாக இருப்பதற்கான வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அவர் கீழே வருவது வரைக்கும் என்ஜின் வேலை செய்து, அவர் தலைகீழாக மாற்றும் போதும் என்ஜின் வேலை செய்து, திரும்ப அதை அவர் வந்து அந்த போர் விமானத்தை நேராக மாற்றும் போதுமே என்ஜின் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் மேலே தூக்க முடியவில்லை அவரால் தான் நிச்சயமா பதிவு செய்யணும். ஏன் இதை போன்ற வீர சாகசங்கள், ஏன் இந்த மாதிரிலாம் செய்யணும், ஏன் வந்து வீர மரணம் அடையணும், போர் விமானத்தை இழக்கணும்னா, இதையெல்லாம் தவிர்க்கவே இயலாத ஒன்று. சர்வதேச இந்த சாகச கண்காட்சி வரும்போது மிக அதிக அளவில் போட்டி போட்டு இதை போல சாகசங்கள் செஞ்சு காட்டுவாங்க. மயிர் கூச்செறியும் சாகசங்கள். அதை பார்க்கும்போது நமக்கே மிக அதிக கோபம் வந்து, அவர்கள் அப்படி செய்யும்போது நாம் நமது தேசம் நமது போர் விமானம் சொல்லி இன்னும் அதிகமாக செய்வதற்கு தான் முயற்சி செய்வாங்க. குறிப்பாக ரஷ்யர்கள் தான் இதை போல வீர சாகசத்திற்கு மிக பெயர் போனவர்கள். அதற்கேற்ற விதமாக 1200க்கு மேலான அவர்களுடைய போர் விமானங்கள் விபத்தை செஞ்சிருக்கு. ஆனால் இதை தவிர்க்க இயலாது. ரஷ்ய போர் விமானிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிசிக்ஸ் லா அப்படிம்பாங்க இல்லையா, இயற்பியல் விதிகள் என்பதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இயற்பியல் விதிகளுக்கு நாங்கள் கட்டுப்படவே மாட்டோம், எங்களுக்கென்று ஒரு விதி இருக்கு, ரஷ்யன் லா அப்படிம்பாங்க. அதாவது ரஷ்ய விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் சாகசங்கள் செய்வோம், இந்த இயற்பியல் விதிகள் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிம்பாங்க. இப்போ நீங்க நம்ம சொல்ற அநேக மெனுவர்ஸ் அப்படிம்பாங்க, அநேக சூழ்ச்சிகள் சாகசங்களை முதலில் செய்து காட்டியவர்கள் ரஷ்யர்கள் தான். அவர்கள் அதை போல செய்யும் போது அதற்கேற்ப பெயர் வைத்தது தான் இந்த cobra manoeuvre, nose landing manoeuvre, barrel roll manoeuvre, இன்னும் ஏகப்பட்ட மெனுவர் சொல்லுவாங்க. இதெல்லாம் அவர்கள் தான் செய்யறது. அதை பார்க்கும்போது பிற விமானிகளும் அப்படி செய்வதற்கானதான் வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கே ஒழிய, இல்லை நான் ஒன்றும் சாகசங்கள் செய்ய மாட்டேன், மிக பத்திரமாக இருப்பேன் என்று சொல்லுவதற்கே முடியவே முடியாது. நிச்சயமாக அந்த இலகு ரக தேஜஸ் போர் விமானத்தில் இவ்வளவு சாகசங்கள் செய்த நமது இந்திய போர் விமானியை நாமன் ஷால் அவர்களை மிகவும் பாராட்டுகிறேன். அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறேன். நிச்சயமாக இதை வந்து மிக சிறப்பான முறையில் பதிவு செய்து அதை மக்களிடம் கொண்டு சேர்க்காத, உலக மக்களிடம் இந்திய மக்களிடம் கொண்டு சேர்க்காத இந்த இந்திய அரசின் மத்திய அரசின் அதிகாரிகளை அவர்களின் துறைகளை நிச்சயமாக கண்டிக்கிறேன். அதே போல பொய்யான செய்திகளை தொடர்ந்து பரப்புவர்கள் மீது எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் இந்த அரசுகளை அதிகாரிகளை நிச்சயமாக கண்டிக்கிறேன். அந்த போரிமானி வந்து கடைசி வரைக்கும் போராடினார். அவர் அவருடைய பெற்றோரை விட்டு சென்றிருக்கிறார், அவருடைய மனைவியை பிரிந்து சென்றிருக்கிறார், அவருடைய ஒரு பெண் பிள்ளை 6 வயதுங்கிறாங்க, அந்த மகளை செல்ல மகளை பிரிந்து சென்றிருக்கிறார். அவருக்கான அனைத்தும் அவர் குடும்பத்திற்கான அனைத்தையுமே மிக நேர்த்தியான முறையில் மத்திய அரசு செய்து கொடுக்க வேண்டும். அதே போல் அவர் விட்டு சென்ற அவர் குடும்ப உறுப்பினர்களுக்கு நமது பாரத அன்னை எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்க வேண்டும். நன்றிகள்.